கதறி அழுது வீடியோ வெளியிட்ட சதா, என்ன விஷயம் தெரியுமா? தெருநாய்கள் கடிச்சு ஆறு வயசு குழந்தை உயிரிழந்த சம்பவம் டெல்லியில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதை தொடர்ந்து டெல்லியில இருக்கிற பத்து லட்சம் தெருநாய்களை பிடிச்சு அதுக்கு கருத்தடை ஊசி போட்டு காப்பகங்கள்ல அடைக்கணும்னு கோர்ட்டு அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த உத்தரவுக்கு நடிகையும் வனவிலங்கு புகைப்பட ஆர்வலருமான சதா அழுதபடியே ஒரு வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க பேசும்போது ஆறு வயசு குழந்தை இறந்ததுக்கு ரேபிஸ் காரணம் இல்லைன்னு ப்ரூவான போதும் கூட கோர்ட்டு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. பத்து லட்சம் தெருநாய்களுக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது. ஸோ அதையெல்லாம் கொல்லத்தான் போறாங்க. கரெக்ட் டைம்ல கருத்தடை ஊசி போட்டு அவற்றோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தாதது மாநில அரசு மற்றும் நகராட்சியோட தோல்விதான். அதுக்காக தெருநாய்களை தண்டிக்கிறது சரியா? நான் உள்பட பலரும் சொந்த பணத்தை செலவு செய்து நாய்களை காப்பாற்ற முயற்சி செய்துட்டு இருக்கோம். ஆனா போதுமானதா இல்ல. காசு கொடுத்து வீட்டு நாய்களை வளர்க்குற உங்களை மாதிரி சிலரால தான் தெருநாய்கள் இப்ப உயிரை விட.